இதுல ஏதோ சில சங்கடங்கள் இருக்கு, சில காரியங்கள் நடந்தாதான் இந்த ஃபைல்லாம் முடிவுக்கு வரும்னு தெரிய ஆரம்பிச்சது. எனக்கு அதுக்கு ஒப்புதல் இல்லை. அதனால நான் வந்து சீஃப் செக்ரட்டரி, கேபினட் செக்ரட்டரி கிட்ட என்னுடைய டிபார்ட்மெண்ட் மூலமா ஒரு விண்ணப்பம் வச்சேன். என்னை தயவு செஞ்சு இந்த பதவியிலிருந்து விலக்கிட்டு என்னுடைய மாநில சர்வீஸுக்கு அனுப்பிடுங்க, அதாவது ஸ்டேட் கேடருக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். இல்ல இல்ல, அந்த மாதிரிலாம் நீ அவசரமாலாம் எதுவும் செய்யக்கூடாது, அது மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீ ஒன்று செய்ய, எல்லா டீட்டெயில்ஸையும் எனக்கு கொடு அப்படின்னாங்க. நான் உடனே 10 நிமிஷத்துல கொடுத்துருவேன் சார் அப்படின்னு சொன்னேன். அது எப்படி 10 நிமிஷத்துல நீ எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுக்க முடியும்? 55,000 கோடி பொறுமானம் உள்ள இதுன்னும் போது சார் எல்லாமே வந்து PDF ஃபார்ம்ல இதுல இருக்கு சார் அப்படின்னு, போர்ட்டல்ல இருக்கு சார் அப்படின்னு சொன்னேன். கம்ப்யூட்டர்ல இருக்கு. ஐயோ, போர்ட்டல்ல இருக்கா? ஆமா சார், இது இப்ப போர்ட்டல்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிடும்னா ஒரு சில காலகட்டத்துக்கு பிறகு பப்ளிக் டொமைனுக்கு வந்துடும் சார். அப்ப வந்துச்சுன்னா மிகப்பெரிய ஆபத்து, ஏன் கிளியர் ஆகலன்னு எல்லாரும் கேள்வி கேட்பாங்க சார் அப்படின்னு நான் சொன்ன உடனே தான் அவருக்கு பதட்டம் வந்தது. அதுக்கப்புறம் சில முன்னெடுப்புகளை செஞ்சாங்க.